Namakkal மாவட்ட பாஜ அலுவலகத்தில் மாநில பாஜ துணைத் தலைவர் துரைசாமி செய்தியாளர்களை சந்தித்தார்.
மாண்புமிகு கலைஞர் அவர்கள் நெருக்கடி நிலையை கடுமையாக எதிர்த்தார். இந்திய திருநாட்டில் பாரதிய ஜனதா கட்சி எழுத்துரிமை போய்விட்டது, பேச்சுரிமை போய்விட்டது, சர்வாதிகாரம் தலைவிரித்து ஆடுகிறது என்று நெருக்கடி நிலையை கடுமையாக விமர்சித்தது மட்டுமல்லாமல் பல நூறு கணக்கான உயிர்களையும் தியாகம் செய்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ராஜாங்கம், மேயராக இருந்த சிட்டிபாபு போன்றவர்களும் இந்த நெருக்கடி நிலைக்கு ஆளாகி சித்திரவதைப்பட்டு உயிரிழந்ததெல்லாம் நெருக்கடி நிலையினால் ஏற்பட்ட ஒரு நிலைமை. இப்போ நாங்கள் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், தேர்தல் நேரத்தில் பிஜேபி ஏதோ சர்வாதிகார போக்கிலே போகிறது என்று விமர்சனம் செய்தார்கள் ராகுல் காந்தி போன்ற மூத்த காங்கிரஸ் தலைவர்கள். நாங்கள் கேட்பதெல்லாம், நெருக்கடி நிலையை எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும். ஆனால் நெருக்கடி நிலையை கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி சேர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் கேட்பதெல்லாம், யார் சர்வாதிகார போக்கை இன்றைக்கு கடைபிடித்து ஆதரித்து வருகிறார்கள்? எதற்காக உங்களுடைய கொள்கையை விட்டு, கோட்பாட்டை விட்டு, ஜனநாயக மரபுகளை விட்டு, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சியோடு இன்றைக்கு திமுக கூட்டணி சேர்ந்து கொண்டு, நாங்கள் கேட்பதெல்லாம், இது ஒரு கருப்பு தினம், இன்றைக்கு துக்க தினம் என்று சொல்வார்கள். இந்திய திருநாட்டில் பல சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இந்திய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தை எழுதி, ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன், நமக்கும் லண்டனுக்கு, லண்டன் நமக்கு இங்கிலாந்து நாடு தாய் நாடு என்று ஏற்றுக்கொண்ட நாடு இந்திய நாடு. ஆனால் அவர்கள் எழுதப்படாத சட்டத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். எழுதிய சட்டத்தை வைத்துக்கொண்டு நாம் ஆட்சி செய்கின்றோம். அப்படி இருந்தும் நெருக்கடி நிலைமையை கொண்டு வந்தது இந்திரா காந்தி அம்மையார். அதன் காரணமாக தான் புட்டோ என்ற பாகிஸ்தான் பிரதமர் that woman என்று சொன்னார், அந்த பொம்பளை என்று சொன்னார். அது அந்த புக்கு விற்று நிறைய பணம் சம்பாதிச்சாங்க, அது வேற விஷயம். அடிப்படையில் ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்பட்ட காங்கிரஸ் கட்சியோடு நாங்கள் தான் ஜனநாயகவாதி, சமூக நீதி என்று, திராவிட மாடல் அரசு என்று பேசி வருகின்ற முதலமைச்சர் அவர்களே, காங்கிரஸோடு உங்களால் எப்படி ஒத்து போக முடிகிறது?